தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாம் கவனிச்சிருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். ஏன்னா நான் காலையிலேருந்து இதுதான் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக போய்கிட்டு இருக்குதுங்க. அதாவது ஒரு பக்கம் பார்த்தோன்னா ரிசைன் ஸ்டாலின் சொல்லிட்டு கிட்டத்தட்ட 55,000 தாண்டி வந்து ட்வீட் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்குதுங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்பொழுது ரிசைன் அன்பில் மகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற ஐயா அன்பில் மகேஷ் அவர்களை வந்து டேக் பண்ணி 36,000 தாண்டி அது ஒரு பக்கம் டேக் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்குது. என்ன ஆச்சு அப்படி எடுத்து பார்க்கும்பொழுது அத்தனை நபர்களும் ட்வீட் பண்ணவர்கள் தம்பிகளாக இல்லை, உடன்பிறப்புகளாக இருக்கிறார்கள். இங்கே தாங்க மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டே வருது. இதெல்லாம் குறித்து நம்ம நேற்றைய தினமே ஒரு காணொலியில் பேசியிருக்கோம். இதற்கு முன்பு காணொலி தான், அதை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன நடந்தது அப்படிங்கிறது. அதாவது சென்னையில் உள்ள ஒரு அசோக் நகர் பகுதியில் உள்ள ஒரு அரசு பள்ளியில் நடந்த அந்த ஆன்மீக வகுப்பு, அதில் கூட பார்த்தோம் அப்படின்னா மந்திரம்லாம் சொன்னீங்கன்னா நெருப்பு மழை வரும், அதே போல் வந்து அடுத்த ஜென்மத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், பாவ புண்ணியங்கள், இப்படி எண்ணற்ற கதைகளை வந்து கற்று வைத்து விட்டார்கள் அந்த இடத்துல. அங்கே அதை எதிர்த்து பேசியது தமிழ் வாத்தியார் ஒருவர் மட்டும் தான் வந்து எதிர்த்து பேசியிருப்பார். ஸோ நேற்றைய தினம் அது மிக வைரலாக போயிடுதுங்க, அந்த ஆசிரியர் வந்து பேசிய அந்த காரணத்தால். இன்றைய தினம் பார்க்குறோம் சமூக வலைதளங்கள் முழுவதும் ஆக்குபை பண்ண ஒரு விஷயமா மாறுது. அத்தனை நபர்களும் அத்தனை உடன்பிறப்புகளும் இனி வரும் காலங்களும் நாங்கள் திமுக இருக்க மாட்டோம், அதாவது ஐயா அன்பில் மகேஷ் அவர்கள் அன்ஃபாலோ பண்ண போறோம்னு சொன்னாங்க. அதே மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதிக நபர்கள் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களையும் அதே போல் ஐயா அன்பில் மகேஷ் அவர்களையும் வந்து டேக் பண்ணி இது மாதிரி நீங்கள் ரிசைன் பண்ணிடணும், இது வந்து சரியான போக்கு கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய வைரலாக வந்து இன்றைய தினம் மாறி இருக்குதுங்க. இந்த நொடி வரைக்குமே பேசு பொருளாக மாறி இருக்குது. ஸோ தனிப்பட்ட முறையில் இவர்கள் மீது வந்து வழக்கு அப்படின்னு தொடுக்கப்பட்டு அவர் மீது வந்து விசாரணை அப்படிங்கிறது நடக்கப்படும் அப்படிங்கிற அளவுக்குமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இனி வரும் காலங்கள்லாம் தெரியும். அதே போல் அந்த ஹெட் மாஸ்டர் வந்து பள்ளி மாற்றம் அப்படிங்கிறது பண்ணியிருக்காங்க. ஸோ இவரோட அனுமதி இல்லாமல் தான் நடந்ததா, அதாவது வந்து நம்முடைய ஆளும் அரசோட அனுமதி இல்லாமல் தான் அவர்கள் அங்கே போனார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே வந்து நிற்கிது. உடன்பிறப்புகளும் அந்த கேள்விக்கு தான் எழுப்புறாங்க. காரணம் என்ன அப்படின்னா பல அமைச்சர்களோடு இந்த தனிப்பட்ட இந்த நபர் வந்து பல்வேறு புகைப்படங்கள் எடுத்திருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து எடுத்து காமிச்சு பேசிட்டு இருக்காங்க. ஸோ வெளியில பார்த்தோம் அப்படின்னா சாட்டை துரைமுருகன் உட்பட எத்தனை நபர்களோடு வந்து இவர்கள் வந்து நேர்காணல் எடுத்திருக்காங்க. ஸோ தனிப்பட்ட ஒரு மீடியாவில் அவர் பற்றிய கருத்துக்கள் வந்து தெரிவிப்பது அப்படிங்கிறது வேறு. ஆனால் அரசு பள்ளிகளில் அதுவும் குறிப்பாக மாணவர்களிடம் போயிட்டு இது மாதிரியான ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தை பேச வேண்டிய தேவை ஏன் வருது அப்படிங்கிறத மிக தெளிவாக வந்து உடன்பிறப்புகள் இன்றைய தினம் வந்து விழிப்படைந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது மக்களே. இதை பற்றி உங்களோட கருத்து வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.